என்ன ஐயரே, இன்னைக்கு சாமி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு, இல்லைன்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துருமே. ஆமாம், இன்னைக்கு அலங்காரம் எல்லாம் முடிச்சு அஹ், இறங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துட்டே இருக்காங்க பயிலோலெல்லாம். ஓ அப்படியா, சரி சரி, இந்தாங்க தட்டு வாங்கிக்கிடுங்க. இந்தாங்கம்மா பூஜை தட்டு.
ஆ கூடுங்க. ஐயா இந்தாங்க பூஜை தட்டு.
ஆ கொடுங்கம்மா.
என்ன இன்னைக்கு சாமி வரதுக்கு இவ்வளோ லேட் ஆயிட்டு, இல்லைன்னா ஏழு ஏழரை போல வந்துருமே.
ஆமாம், இன்னைக்கு கோயிலேருந்து சாமியை வெளியே இறக்குறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
ஆ சரி சரி.
இவங்களுக்கெல்லாம் என் பிறந்த நாள் ஞாபகம் இருக்கா இல்லை ஞாபகம் இல்லையான்னு தெரியலையே. காலையில இருந்து ஒருத்தர் கூட விஷ் பண்ணவே இல்லை. எங்கள் அம்மையெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கே விஷ் பண்ணக்கூடியவங்க, இன்னுமா அவங்களுக்கு ஞாபகம் வரல? ஆ சொந்தக்காரர் எல்லாரையும் பார்த்தால பையனை மறந்தாச்சு. ஆமாம், நேற்று நைட்டு நம்ம சுவானிக்கிட்ட சொன்னமே இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்னு சொல்லி. ஆ நேற்று நைட்டு சொன்னது கூடவா மறந்துட்டான்.
இட்டி நந்தினி, இட்டி நந்தினி, ஏன் டீ பேசாம சாமியை கும்பிட, எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம்னு பேசிட்டே இருக்க. இட்டி ஒரு முக்கியமான விஷயம் இங்கே பாரு. என்ன விஷயம் சொல்லு. இட்டி ரெண்டு பேரும் என்ன சாமி நிக்கலாம், சாமி கும்பிட்டுட்டு நின்னுங்க, பேசிட்டே இருக்க வேண்டியது எப்போ பார்த்தாலும். இட்டி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சொல்லுடி. இன்னைக்கு ஆதிக்கு பிறந்த நாளாம். ஆ அப்படியா? ஆமா, காலையில எல்லாரும் பேசிட்டு இருந்தாவ, ஈவினிங் போல அவனுக்கு கேக் கட்டிங் எல்லாம் பண்ண போறாவலாம். ஆ பரவாயில்லையே. ஆமா டீ, காலையில சுவானி சொல்லிட்டு இருந்தா. ஆமா சுவானி எங்க? அவ குளிக்க போயிருக்கா. அப்ப சாயந்தரம் போல செலிப்ரேஷன் தான். ஆமா, காலையில கிச்சன்ல ஒரே பரபரப்பா வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன விசேஷம்னு கேட்டதுக்கு சொன்னாவே இன்னைக்கு ஆதிக்கு பிறந்த நாள், அதனால அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காலையிலே பொங்கல், கேசரி, வடை, பாயசம்னு ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காவ. இது கேக் கட்டிங் எப்படி சர்ப்ரைஸா? ஆமா, காலையில அத்தை சொன்னாவ ஆதிக்கிட்ட ஒன்றும் சொல்லாண்டா, தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிடாதீங்க, ஈவினிங் போல நம்ம கேக் கட்டிங்கே மாதிரி ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாவ. இது ஹோட்டல்ல இருந்தா நான்வெஜ்ஜா வாங்க போறாவ? <laughs> இல்ல டீ, திருவிழா முடிய வரைக்கும் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, வெஜிடேரியன் தான். ம் ம் இதுக்கா இவ்வளோ ஷோ காமிச்சிட்டு இருந்தாவ, வெஜிடேரியன் தானே, அப்புறம் என்ன நானும் நான்வெஜ் தான் வாங்க போறாளோன்னு நினைச்சேன். இட்டி சாமி நிக்கிட்டி அப்படியெல்லாம் பேசாத.
ஏம்மா என்னங்க தம்பி, நான் அடுத்த வீட்டுக்கு போறேன், மெதுவாக வாங்க. சுவானி இங்கே தான் நிற்கா, எப்படியாச்சும் இன்னைக்கு பேசிடணும். எத்தனை நாளாக இவ பின்னாடியே நான் போயிட்டு இருக்கேன்னு தெரியல. சுவானி,
ஆதி ஆதி இங்க என்ன மக்களே செஞ்சுட்டு இருக்க?
அது அத்தே உங்களை தான் தேடி வந்தேன்.
என்ன தேடி வந்தியா? நான் அடுக்கலையில நின்னேன்.
ஆமாம், நான் மறந்து போய் நீங்கள் இங்கே தான் நிற்பீங்கன்னு நினச்சிட்டு இங்கே வந்தேன். எத்தே எனக்கு நல்ல வயர் பசிக்கு, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆமா மக்களே, டிஃபன் ரெடி ஆச்சு. இன்னைக்கு உனக்கு பிடிச்ச பொங்கல் சாம்பார் தான் பண்ணியிருக்கோம்.
என்னத்தே இன்னைக்கு ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே நினைச்சேன் உனக்கு என்ன பிடிக்கும்னு உங்க அம்மாட்ட கேட்டதா உனக்கு பொங்கலும் சாம்பாரும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால பண்ணி வச்சிருக்கேன். போனா டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, நீ போய் இரு.
ஆ ஆ சரி அத்தே. ம் ம் இன்னைக்கும் பேச முடியல.
இடி நீ எங்க போறதுக்கு கிளம்பிட்டு இருக்க?
சாமி வந்தே சீக்கிரமா குளிச்சுட்டு வெளியே வந்து சாமி கும்பிடணும்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இம்மா ஏம்மா, நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ள சாமி போயிட்டு என்ன செய்யுதுக்கு? பரவாயில்ல, நான் இப்போ ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஏதாச்சும் செய், சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டு. ம், மாதிரி மாத்திரை போட்டியா? ஆமாம்மா, இன்னும் சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரை உண்டு, அதை நான் அப்புறமா சாப்பிடுவேன். சரி எட்டி தலையில துணியை கட்டி வச்சுட்டு இருக்காத, மாதிரி திருப்பியும் சளி பிடிச்சிரும். சரிம்மா. மாதிரி இன்னொரு விஷயம். ஆ என்ன சொல்லு. ஏம்மா, நாளைக்கு நான் போடக்கூடிய ட்ரெஸ் கொஞ்சம் லூஸாக இருக்கா, நான் அந்த தை தைக்குவாங்கல்ல அந்த அத்தை, அந்த அத்தை கிட்ட போயிட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த சைடில் மட்டும் தையல் போட்டு வாங்கிட்டு வரட்டா? எட்டி நான் அப்புறமா போகும்போது போட்டு வாங்கிட்டு வரேன், நீ இந்த வெயிலோட போகாத. இம்மா காய்ச்சல் காய்ச்சல் நீ எத்தனை நாளாக என்ன வீட்டுக்குள்ளேயே பிடிச்சி வச்சிருக்கம்மா? நான் அப்படியே நடந்து போய் தையல் போட்டு வாங்கிட்டு மாதிரி அப்படியே வாரேன். அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு கம்மல் வாங்கிக்கிட்டாமா? இது எவ்வளவு கம்மல் இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா உனக்கு டப்பா, அந்த டப்பாலே பாரு நிறைய கம்மல் கிடக்கு, அதுல ஏதாச்சும் ஒன்று போடு. சும்மா புதுசு புதுசா வாங்கிட்டு மாதிரி நீ அதை போடவே மாட்டேன். ஏம்மா ப்ளீஸ்மா, ஒரே ஒரு கம்மல் வாங்கிக்கிடனே. என்ன வர செய்து தொலைங்க, ஏதாச்சும் நான் சொன்ன கேட்கவா செய்ய. சரி சீக்கிரம் வந்து சாப்பிடு, சாப்பிட்டுட்டு வெயில் வரதுக்கு முன்னாடி போயிட்டு வா. ஆ சரிம்மா, நான் என்ன வாரேன். இட்டி தலையில இருக்க துணியை அவுத்து போட்டுட்டு நல்லா முடிய காயவே. சரிம்மா. அம்மாட்ட பேசிட்டு இருந்ததுல ஆதி எதுக்கு வந்தான்னு கேட்க மறந்துட்டேன். அவன் எதுக்கு வந்திருப்பான்? இவன் என்ன ரெண்டு நாளாக ஒரு மாதிரியே சுற்றிட்டே இருக்கா, ஏதோ பேசணும்னு சொல்லுங்க, ஆனால் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கான். சரி அம்மைக்கு ஃபோன் எடுத்து கார்த்தியை ஃபோன் பண்ணி பார்க்கலாம். தைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா பார்க்கலாம்ல. நீ இந்த அம்மா ஃபோன் எங்கே வச்சிருக்கான்னு தேட வேண்டியதாக இருக்குது, அடக்கலையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி எதுக்கும் போய் டிஃபன் சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
என்ன இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஃபுல்லாகவே எனக்கு பிடிச்ச ஐட்டமாக இருக்கு, லட்டு வர வாங்கி வச்சிருக்காங்க. ஒருவேளை எதுவும் பிளான் பண்ணுறாங்களோ?
ஆதி என்ன மக்களே யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லாத்தே, இன்னைக்கு நீங்கள் பண்ணியிருக்கிறது எல்லாமே எனக்கு பிடிச்ச ஐட்டமாக இருக்கே, அதை யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ நம்ம பிளான் பண்ணுறதே இவனுக்கு தெரிஞ்சிருமோ? ராணி ராணி சொல்லாத சொல்லாத. ம் இப்போ பாரு எப்படி சமாளிக்கேன்.
என்னத்தே நான் வேற கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் பேசாமல் இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை மக்களே, இன்னும் திருவிழா முடியறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் தானே இருக்கு. நம்ம எல்லாரும் இப்படி சேர்ந்துருந்து சாப்பிட்டதே கிடையாதுல்ல, அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களுக்கு பிடிச்சதா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். அதனால இன்னைக்கு உனக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்போ நாளைக்கு?
அஹ் நாளைக்கு ஜனனிக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் பண்ணுவோம், அதுக்கு அடுத்த நாள் நந்தினிக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் பண்ணுவோம். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச ஐட்டமாக பண்ணி வைக்க வேண்டியதான்.
ஓ அப்படியா, அப்படின்னா சரி ஓகே. அப்போ சரி, அப்போ நாங்கள் சாப்பிடணும், சூடாறிடும்.
ஆ சரி சரி சாப்பிட்டு. அம்மா ஆனாலும் சரியான ஆளு தான். ஏன் பிறந்த நாளைக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல பார்த்துக்க. அவனுக்கு பிறந்த நாளோடி என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு பாரு, வெரைட்டி வெரைட்டியா. இதில் லட்டு வேற வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. இதில் நாளைக்கு எனக்கு பிடிச்சதா, அதுக்கு அடுத்த நாள் இவளுக்கு பிடிச்சதா, என்னமோ பண்ணி தர மாதிரியே பேசிட்டு இருப்பா. மக்களே நீங்களே என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிடுங்க. என்ன மக்களே ஆதி எல்லாம் நல்லா இருக்கா?
ஆமாத்தே, எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அதுல இந்த சாம்பார் இருக்கே, அடி தூள்.
சரி எல்லாரும் சாப்பிடுங்க, என்னது வேணாலும் கேளுங்க. ஆதி உனக்கு பிடிச்ச பால் பாயசமும் பண்ணியிருக்கோம், அஹ் அதுவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கப்பில் ஊற்றி தரேன் சரியா?
ஆ சரி தே, இந்த பால் பாயசம் இருக்குல்ல, அதுல ஒரு லட்டு அப்படியே பொடிச்சு போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு தாங்க, சூப்பரா இருக்கும்.
எப்ப பார்ட்டி இவனை லட்டும் பால் பாயசமும் என்ன காம்பினேஷனும். யாம் டீ சூப்பராக இருக்கும். நான் அப்படியே சாப்பிட்டுருக்கேன், நீ சாப்பிட்டு வரேன், சூப்பராக இருக்கும். ம் ம் இவ அவனுக்கு மிச்சமா இருக்கா, சாப்பிட்டுட்டி பேசாம. எடி சுவாணி சாப்பிட்டு முடிச்சிட்டு சீக்கிரம் போய் ட்ரெஸ்ஸை தச்சு வாங்கிட்டு வா. ஆ சரிம்மா.
இது சுவாமி வெளியே போக போறாளா? அப்ப நம்மளும் பின்னாடியே போயிட்டு இன்னைக்கு பேசிட வேண்டியதான். என் பர்த்டேக்கு எனக்கு கிடைக்க போற பெரிய கிஃப்ட் இதுவாக தான் இருக்கணும்.
ஹலோ.
ஆ சொல்லு சோனிமா, எங்கே இருக்க?
நான் வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் எங்கே போக போகிறேன், வீட்டில் தான் இருக்கேன்.
அப்படியா? வெளியே எங்கேயும் போகலையா?
நான் ஒரு இடம் போகல, வீட்டில் தான் இருக்கேன். ஆமாம், நீ எப்படி ஃபோன் பண்ணியிருக்க? உங்கள் அம்மா இல்லையா வீட்டில்?
எங்கள் வீட்டில் எல்லாரும் இருக்காவ. நான் தான் எங்கள் அம்மாக்குள்ள ஃபோன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம் சொல்லு பாப்போம்.
நான் இப்போ வெளியே போக போகிறேன், தனியாக போக போகிறேன். எனக்குள்ள ட்ரெஸ்ஸு வந்து ஆல்டர் பண்ணணுமா? அப்போ பக்கத்து தெருவில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தான் போக போகிறேன். நீங்கள் வருவீங்களா?
சுவானி என்ன சொல்லுங்க, நான் வர்றதுக்கா? நான் வந்து நீ என்கிட்ட பேசுவியா?
அதுக்கு தானே கூப்பிடுகேன், வாங்க. ஆனால் எங்கள் தெருவுக்கு வராதீங்க, பக்கத்து தெருவில் நின்னுங்க, நான் அங்கே வருவேன்.
சரி சரி, அஞ்சு நிமிஷத்தில் நான் ரெடி ஆகிட்டு வந்துடுவேன்.
ஆ சரி. நான் வந்து இப்போ வீட்டிலேருந்து கிளம்ப போகிறேன். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ண முடியாது. வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாக்குள்ளே ஃபோனை எடுத்துகிட்டு வர மாட்டேன்.
சரி, நீ மெதுவாக நடந்து போயிட்டே இரு, நான் வரேன்.
ஆ சரி, வச்சிரட்டா?
ஏ லூசு, நீ எங்கே வச்சு பேசினா யாரும் பார்க்க மாட்டாங்களா?
அது என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுல. எனக்கு ஃபீவர் வந்ததுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லை. ஒரு வாட்டி பார்த்தேன், அப்பவும் பேச முடியல. அதான் எனக்கு பேசணும் போல இருந்துச்சா, அதான் எங்கள் அம்மா கிட்ட ட்ரெஸ் ஆல்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வெளியே கிளம்பிட்டு இருக்கேன்.
ஓ, என்கிட்ட பேசணும் போல இருக்கும்.
ஆமாம், கொஞ்சோண்டு.
கொஞ்சோண்டு பேசினா போதுமா? சரி, நான் பைக் எடுத்துட்டு வரட்டா? நீ என் கூட பைக்கில் வருவியா?
அதெல்லாம் வர முடியாது, யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு மாதிரி நீங்கள் திருப்பி போயிடணும்.
சரி சரி, நான் வந்துட்டு இருக்கேன். அம்மா நீ எப்போ கரெக்டாக கிளம்புவேன்னு சொல்லு.
நான் ட்ரெஸ் எல்லாமே பேக்கில் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஆல்டர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்லாம் அதை எடுத்துகிட்டு வர வேண்டியதான். கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்தை நான் வீட்டிலேருந்து வெளியே வந்துடுவேன்.
சரி சரி, அப்போ நான் வந்துட்டு இருக்கேன், நீ ஃபோனை வை.
ஆ சரி, வைக்கேன்.
ஐயோ, பாயசத்தை குடிச்சிட்டு வரதுக்கு முன்னாடி இப்போ போயிட்டாலே எங்கே போனாலும் வேற தெரியல.
இவன் எங்கே இவ்வளோ அவசரமாக போயிட்டுருக்கான்? ஆதி, ஆதி ஒரு நிமிஷம் இல்லைடா.
என்னம்மா சீக்கிரம் சொல்லுங்க.
மக்களே, நீ இந்த நேரத்தில் எங்கே போயிட்டுருக்க?
இம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறேன், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
வெளியே போறியா? என்ன முக்கியமான விஷயம்?
இம்மா, நான் அதெல்லாம் வந்து சொல்லிக்கேம்மா.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வா. எம்மா, ஒரு வழியா ஆதி வெளியே போயாச்சு. இனிமேல் நம்ம அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்கானது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட வேண்டியதான். என்ன மைனி சிரிச்சுட்டே நிற்கீங்க? சிந்து, ஆதி இப்போ தான் வெளியே போனா. நம்ம செலிப்ரேஷனுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோமா? <laughs> அதுக்கு நம்ம எதுக்கு போகணும்? சத்யாவே நந்தினியை அனுப்பி வைப்போம். ஐயா, இந்த ரெண்டு பிள்ளைல தனியாவா போவோம்? சுபினா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவங்க மூணு பேரையும் அனுப்பி வைப்போம். அவங்க போய் எல்லாம் தேவையானது டெக்கரேஷனுக்குள்ளது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவாங்க. நம்ம சாயந்தரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணி வச்சிடலாம். சரி, மாமாக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? ஆமா, நான் அப்பாவை காலையிலே கூப்பிட்டு சொன்னேன், சாயந்தரம் வர வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காவ. கேக்குக்கு நான் இவியல்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, அவ வாங்கிட்டு வந்துருவேன் அப்படின்னாவ. வேற என்ன வீட்டில் என்னெல்லாம் நம்ம செய்ய போறோமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிருவோம். ஆ சரி, அப்போ நம்ம இப்போவே ஆரம்பிச்சாதான் சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் முடியும். ஆமா, போயிட்டு இடையில வந்துட்டு என்ன செய்யுதுக்கு? அது நம்ம ஃபோன் பண்ணி ஏதாவது வேலையை கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோயேன், சாயந்தரம் வரைக்கும் அவன் வீட்டுக்கே வரமாட்டான். <laughs> சரி சரி, வாங்க, அப்போ நம்ம போய் வேலையை ஆரம்பிக்குவோம். ஆ சரி, வாசந்து.
அண்ணா வாரம் பையன் கொண்டு நடந்து வரது பாரு, டிங்கு டிங்குன்னு.
கடவுளே, அவங்க கிட்ட பேசிட்டு போக வரைக்கும் யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது. எவனாச்சும் வீட்டில் பார்த்துட்டு போய் போட்டு கொடுத்தான் அவ்வளோதான், சுவாலி முடிஞ்சு. இவங்க ஏன் சிரிச்சுட்டே நிற்காவ?
ஏன் சிரிச்சுட்டே நிக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நீ பேக்கையும் தூக்கிட்டு நடந்து வரதை பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு, அதனால தான் சிரிச்சுட்டே இருக்கேன்.
எப்ப சிரிச்சது போதும்.
ஏன் நான் சிரிக்கிறது நல்லா இல்லையோ?
இப்போ ரொம்ப முக்கியமா?
ஆமாம், இன்னும் ட்ரெஸ் ஆல்டர் பண்ண கொடுக்கலையா?
இல்லை, இனிமே தான் கொடுக்கணும். நான் ஓடி போய் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுவீங்களா?
பைக்கில் வா, நானே கொண்டு போய் விடேன்.
ஏம்மா பைக்லையா? யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
ஏன் நீ என் கையை பிடிச்சி வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்களா? இது யாராச்சும் பார்த்தா பிரச்சனை இல்லையோ?
கையை விட்டாச்சு, போதுமா?
<laughs> சரி, நீ போய் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வா. ஆமாம், ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போயிருவேலாம். லேட் ஆச்சுன்னா உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா?
கேப்பாவ. நான் ஃபேன்சி ஸ்டோருக்கு போய் எனக்கு ஒரு கம்மல் வாங்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம், உங்கள் வீட்டில் எப்படி ஒன்றா தனியாக விட்டாங்க?
அதெல்லாம் விடுவாவ. ஸ்கூலுக்குலாம் போகும்போது இப்படி தானே போவேன், அதனால பயம்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, எந்த வீட்டில் ஸ்டிச் பண்ண கொடுக்கணும்?
அது இங்கே தான், ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி.
சரி, ஓடி போய் கொடுத்துட்டு வா, நம்ம ஃபேன்சி ஸ்டோர் போகலாம்.
எது உங்கள் கூடயா? வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு போங்க.
நீ போய் கொடுத்துட்டு வா லூசு சொல்லுங்க.
எது சொன்னாலும் கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் மட்டும் நான் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
மாட்டிக்கிட்டா தானே, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்போ நீ போய் உன் ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வா. நானும் ரொம்ப நேரம் இங்கே நின்றுன்னு வச்சுக்கோயேன். என் தங்கச்சி கீர்த்தியும் மாதிரி ஸ்ருதி இருக்கால, அவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுக்க போகிறாங்களா, இந்த வழியாக போனால் பார்த்துருவாங்க, மாட்டிக்குவோம். அதனால நீ போய் ட்ரெஸ்ஸை டக்குன்னு கொடுத்துட்டு வா, நம்ம ஃபேன்சி ஸ்டோர் போகலாம்.
ஃபேன்சி ஸ்டோருக்கு நான் மட்டும்தான் போவேன். நீங்கள் எதுக்கு கூட வரீங்க?
அது ஒரு சீக்ரெட்டு, நீ அங்கே வா, உனக்கு நான் சொல்லுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? ஏன் உங்கள் வீட்டில் எதுவும் மாட்டிக்கிட்டீங்களோ?
ஆமாம், அதை பற்றி தான். நீ போய் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்ணுகேன்.
ஆ சரி இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன்.
ஆ சரி சரி.
என்ன விஷயமா இருக்கும்?
<laughs> பயந்துட்டா பாவம், போத வர.
மக்களே, என்னெல்லாம் வாங்கணும்னு ஞாபகம் இருக்குல்ல? ஆமா ராணிம்மா, எல்லாம் ஞாபகம் இருக்கு. நாங்க வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். இம்மா எவ்வளவு வாட்டிமா கேப்ப? அதான் நீ லிஸ்ட் கொடுத்துருக்கீங்களா, அதே மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம். ஆ சரி சரி, அப்ப பார்த்து போங்க ரோட்ல போகும்போது. ஆமா மக்களே, ஒன்றும் அவசரம் கிடையாது, மெதுவாக போயிட்டு வந்தா போதும். ஆ சரி. சரி மைனியா, நம்ம உள்ள போலாம். கேக் வாங்கிட்டு வரதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சலாம்? ஆமாம்மா, அதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். சரி, இப்போ நைட்டுக்கு என்னெல்லாம் சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வர சொல்லி. ஆ சரி ராமி.
எல்லா தெருவுலையும் தேடியாச்சு, இந்த சுவானி எங்கே போனான்னு தெரியலையே. ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவள் பின்னாடியே வந்திருந்தா கூட பிடிச்சி பேசியிருக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணதுக்கு, திருப்பி வீட்டுக்கே போவோம். இல்லைன்னா வேண்டாம், சும்மா அப்படியே ராம் வீட்டுக்கிட்டே போயிட்டு வருவோம். போகிற வழியில எங்கேயாச்சும் அவளை கிடைக்கான்னு பார்ப்போம். வேற என்ன செய்யுதுக்கு? <laughs> இது ஏன் மூஞ்சி சோகமாக இருக்குன்னு தெரியலையே.
சொல்லுங்க, என்ன விஷயம்? உங்க வீட்டில் எதுவும் தெரிஞ்சிட்டோ?
ஐயோ மக்கு மக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா தான் சொன்னேன்.
எது சும்மா சொன்னீங்களா? நான் அங்கே வரைக்கும் போயிட்டு வரதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமா?
சரி, எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் நீ ஏன் டென்ஷன் ஆக போற? எங்கள் வீட்டில எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எங்கள் அம்மாக்கெல்லாம் தெரியும்.
எது உங்கள் அம்மாக்கு தெரியுமா? அப்போ அவங்க எதுவும் கேட்கலையா?
அவங்க ஏன் கேட்க போறாங்க? அவங்களுக்கு தான் ஒன்றும் ரொம்ப பிடிச்சிருச்சே.
நிஜமாவா?
ஆமா, என் சுவானியா யாருக்கு தான் பிடிக்காது.
வாங்க.
சரி வா போவோம்.
எங்க?
நீ தான் ஃபேன்சி ஸ்டோர்ல ஏதோ வாங்கணும்னு சொன்னல, வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம், நான் நடந்தே வரேன். பைக்ல எல்லாம் நான் வரமாட்டேன், யாராச்சும் பார்த்துருவாங்க.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. யாரும் பார்க்காத மாதிரியும் உன்னை கூட்டிட்டு போறேன். நீ பைக்ல ஏறு.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் யார் பைக்லேயும் ஏறினதே கிடையாதுல்ல.
ஆமா, நான் மட்டும் டெய்லி ஒரு பொண்ணை வச்சு பைக்ல சுத்திட்டு இருக்கேன். இம்மா இப்போ எதுக்கு லூசா அடிச்ச?
ம், சும்மாதான். சரி வாங்க போவோம்.
சரி, யாராச்சும் பார்க்கறதுக்கு முன்னாடி பைக்ல ஏறு. எந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு போகணும்னு சொல்லி அங்கே கூட்டிட்டு போறேன். ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான்.
ஆ சரி, நான் சொல்லுங்க.
யான் லூசு பார்த்துட்டே நிற்க, ஏறு.
அது வந்து சிங்கிள் சைடு ஏறணுமா டபுள் சைடு ஏறணுமா?
ஐயோ கடவுளே, உனக்கு எப்படி இருந்தா கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த மாதிரி ஏறி உட்காரு.
ஆ சரி.
ஏறிட்டியா? போமா.
ஆ போவோம்.
பிடிச்சிக்க லூசு, இல்லைன்னா கீழே விழுந்துருவ.
அதான் நான் பின்னாடி பிடிச்சிருக்கோம்ல.
பின்னாடியெல்லாம் பிடிச்சா நீட்டா உட்கார முடியாது. நீ என்ன பிடிச்சிக்கோ.
ஆ வேண்டாம் வேண்டாம், நான் இப்படியே உக்காந்துக்குவேன்.
அப்புறம் கீழே விழுந்துட்டா நான் திரும்பியெல்லாம் பார்க்க முடியாது. நீ இருக்கியா இல்லையான்னு நான் என் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
பிடிச்சாச்சு, இப்போ போங்க.
<laughs> கீழே விழுந்துருவேன்னு அவ்வளோ பயமோ?
ஆமாம், நான் எங்கள் அப்பா கூட ஒரு இந்த ஆக்டிவா உண்டுல, அதில் தான் ஏறி இருக்கேன். இந்த பைக்ல எல்லாம் ஏறினது இல்லைல்ல, அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
சரி பயப்படாத, நான் மெதுவாக தான் போவேன், சரியா?
ஆ சரி,
சரி இப்போ ரூட்டு சொல்லி எங்கே போகணும், எந்த ஃபேன்சி ஸ்டோரு?
இப்போ நீங்கள் நேராக போங்க, நான் சொல்லுகேன்.
ஆ சரி சரி.